மழை வரும் போல இருக்கு.
ஆ?
ஆ? ஆமா, நம்ம இல்லாத இடத்துல யார் இவரு? பட்டு வெட்டி பட்டு சட்டை போட்டதை பார்த்தா பெரிய ஆளா இருப்பார் போல இருக்க.
ஆமாப்பா, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஆ, வா, யாரு இருக்காப்போ. ஆ ஐயா வணக்கம் ஐயா. பார்த்தா பெரிய ஆள் மாதிரி இருக்கியே, ஏ நின்றுக்கிட்டே இருக்கீங்களா? கால் வலிக்குமே, கொஞ்சம் உட்காருங்களேன்.
ஐயா, நீங்க யாருன்னு தெரியல.
ஐயா யாருன்னு கேட்க சொல்லவே மாட்டேங்கல. உங்க திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்க ஐயா. அடி செருப்பால படுக்காளி பேர.
டேய் தம்பி, நீயாடா இது?
ம். ம்.
என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
ஆ.
ஆமா, நொல்லிக்கண்ணு பட்ட மாதிரி இருக்கு. போ, என் வாயால உன்னைய பெரிய மனுஷன் சொல்ல வச்சிட்டியே. என் வாயை பெட்ரோல் ஊத்தி கழுவணும்ல.
ஐயோ! சரி கழுவு கழுவு. எப்படி இருக்கு என் கெட்டப்பு? ஆ.
வேணாப்பா தம்பி, இப்பதான் நீ பார்க்க அழகா இருக்க.
ஆ. அக்கா, பெருசு ரொம்ப டென்ஷனா இருக்குது. முதல்ல உள்ள கூட்டிட்டு போ. எனக்கு வெளியே நிறைய வேலை இருக்கு.
ஆமா, பஞ்சாயத்து பிரசிடண்ட் வெளியே நிறைய வேலை இருக்கு, இவன் போய் தான் பார்க்கணும்.
ஆ. என்ன அப்ப வரட்டா? கூட்டு போ.
சரிப்பா.
இவரு வராத போயிடாமா.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை, அவள் கண். ஆ? என்ன பாட்டி, உடம்பு பரவாயில்லையா? இந்த காலத்துல எவ்வளவோ நோய்கள் வந்துட்டு இருக்குது, உடம்ப பாத்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையா வெளியே போறேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
ஆ
அண்ணா. ஹாய் தங்கச்சி,
ஆ
என்னம்மா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஸ்கூல் போலையா? ஸ்கூலுக்கு போமா, அண்ணன் வரேன்.
ஆ
என்ன ஜெகனே?
வணக்கங்கா.
அக்காவா?
தண்ணி எடுத்துட்டு போறீங்க, பார்த்து பத்திரம், கீழே விழுந்தா அடிபட்டுரும் குடத்துக்கு.
ஆ,
வரட்டுமாக்கா? வரேங்க்கா.
அடப்பாவி, என்ன பார்த்தாடா அக்கான்னு சொன்ன?
அண்ணா வணக்கண்ணே. என்ன வேலை பார்க்குறீங்க போல இருக்குது?
அண்ணே நீ தானே எனக்கு அண்ணே.
அது அப்போ, இப்ப நீ தான் எனக்கு அண்ணன்.
ஆ?
வரட்டுமாண்ணே? என்ன தங்கச்சி, கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். உங்க அப்பா சொன்னாரு, மாப்பிள்ளை பையன் பெரிய பணக்காரராமே. கண்டிப்பா என்ன கூப்பிடுமா, குழம்பிக்காத கல்யாணத்துக்கு. வரட்டுமா தங்கச்சி?
ஆ? அடப்பாவி, என்ன போய் தங்கச்சிங்கிற?
வரேன் தங்கச்சி.
நான் சொன்னேன்ல.
ஆ?
ஆ
ஐயா வணக்கம் ஐயா.
ரெண்டு வாரத்துல பணம் தரேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னையோட ஒரு மாசம் ஆச்சு.
என்னை மன்னிச்சிருங்கய்யா. இன்னும் ரெண்டு வாரம் அவகாசம் தாங்கய்யா. என் தலையை அடமானம் வச்சாவது உங்க கடனை தீர்த்துடுறேன்.
உன் தலையெல்லாம் எனக்கு வேணாம், அதுக்கு பதிலா.
ஆ? புரியலையே,
புரியலையா?
புரியல.
ஏய் வாடி வாடி, ஏய் சீ போடி.
விட்டுருங்க விட்டுருங்க, என் பொண்ணை விட்டுருங்க, விட்டுருங்க ஐயா.
ஏய் போடா.
காலை கெஞ்சி கேட்கிறேன், விட்டுருங்கய்யா, விட்டுருங்கய்யா, விட்டுருங்கய்யா.
எனக்கு தேவை பணம். பணத்தை கொடுத்துட்டு உன் பொண்ணை கூட்டு போ.
ஐயோ தங்கச்சி
சீ போடி.
என் தங்கச்சியை விட்டுருங்க, என் தங்கச்சியை விட்டு.
டேய் போடா, டேய் வாங்கடா.
ஆ, தங்கச்சி.
விட்டுருங்கய்யா, உன் கா கெஞ்சிருங்க, விடுங்க.
யோ போயான்னு சொல்றல, வாடி. ஏய் உள்ள போ, உள்ள போ. ஏய் என்ன மறைக்கிற?
தங்க இறந்துரும்.